Tamil Thadam அன்பர்களுக்கு தலைதாழ்ந்த வணக்கம். Tamil இலக்கியத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சங்க இலக்கிய காலம். அறிவார்ந்த புலவர்கள் பலர் நிறைந்திருந்த காலம். அக்காலத்தில் ஆண்பாற் புலவர்களுக்கு இணையாக பெண்பாற் புலவர்களும் இலக்கிய ஆளுமையோடு பல பாடல்களை படைத்து தந்திருக்கிறார்கள். சிறப்புமிக்க தனிப்பாடல்கள், தொகுப்புகள் பெண்பாற் புலவர்களால் இயற்றப்பட்டு Tamil மொழிக்கு வளம் சேர்த்திருக்கின்றன. ஆனால் அந்த தொகுப்புகளிலோ தனிப்பாடல்களிலோ பெரும்பாலான பெண்பாற் புலவருடைய பெயர்கள் இடம்பெறவில்லை. அவர்கள் தத்தம் பாடல்களில் பயன்படுத்திய சொற்களின் அடிப்படையிலேயே பலருடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. செம்புலம் பற்றி ஒரு புலவர் பாடுகிறார். அவர் பெயர் இன்னதென்று தெரியவில்லை. ஆனால் அந்த பாடலில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்களை வைத்துக் கொண்டு செம்புலப் பெயல் நீரார் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் சங்க காலத்தில் முதற் சங்கத்தில் ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது புலவர்களும், இரண்டாம் சங்கத்தில் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது புலவர்களும், மூன்றாம் சங்கத்தில் நானூற்று அறுபத்தெட்டு புலவர்களுமாக இருந்திருக்கிறார்கள். ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்ற ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு புலவர்களில் முப்பத்தி ரெண்டு பெண்பாற் புலவர்கள் இருந்ததாக நாம் அறிகிறோம். ஆனாலும் ஆய்வாளர்களிடையே இந்த பெண்பாற் புலவர்கள் எண்ணிக்கை குறித்த கருத்து வேறுபாடுகள் நிரம்ப உள்ளன. பெண்பாற் புலவர்களின் பாடல்கள் புறநானூறு, பதிற்றுப்பத்து, நற்றிணை, பொருணராற்றுப்படை போன்ற இலக்கியங்களில் காணப்படுகின்றன. பெண்பாற் புலவர்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரை சங்க இலக்கிய அட்டவணை தயாரித்த முனைவர் ந. சஞ்சீவி என்பார் இருபத்தைந்து பெண்பாற் புலவர்கள் என்று கூறுகிறார். பதிப்பாசிரியர் உவேசா முப்பத்தெட்டு என்கிறார். எஸ் வையாபுரி பிள்ளை முப்பது என்கிறார். புலவர் கா கோவிந்தன் அவர்கள் இருபத்தி ஏழு என்றும் அவைசு துரைசாமி பிள்ளை முப்பத்தி நான்கு என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் முனைவர் பட்டத்திற்காக சங்க புலவர்கள் குறித்து ஆய்வு செய்த அவ்வை துரைசாமி பிள்ளை அவர்களின் மகன் அவ்வை து நடராஜன் அவர்கள் பெண்பாற் புலவர்கள் நாற்பத்தி ஒன்று என்று வரையறை செய்கிறார். அவருடைய கருத்துதான் இன்றைக்கும் தர்க்கத்தில் இருக்கின்றது. அவர் தன்னுடைய தொகுப்பில் நாற்பத்தோரு பெண் கவிஞருடைய கவிதைகளையும் குறிப்பிட்டிருக்கிறார். எது எப்படி இருந்தாலும் பெண்பாற் புலவர்கள் அந்த காலத்திலேயே கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிய முடிகிறது. இன்றைய பெண்ணிய கோட்பாடுகளில் குறிப்பிடத்தக்கவராக அறியப்படுபவர் பிரெஞ்சு எழுத்தாளரான கெலன் சிக்ஸ் என்பவர். அவருடைய மேடுசாவின் புன்னகை என்ற கட்டுரை பெண்ணியத்தின் கொள்கை பிரகடனமாகவே கருதப்படுகிறது. உன்னையே நீ எழுது, உன் உடம்பின் குரல்களுக்கு செவிசாய், அப்பொழுதுதான் வகுத்துரைக்க முடியாத உன்னுடைய நனவிலின் மனத்தின் குரல் இந்த உலகிற்கு தெரியும், வளங்கள் பொங்கி புறப்பட்டு வெளிவரும் என்று அவர் கூறுகிறார். அந்த வகையில் தன்னுடைய குரலை பதிவு செய்திருக்கின்ற நம்முடைய பெண்பார் கவிஞர்களின் குறிப்பிடத்தக்கவராக பொன்முடியார் விளங்குகிறார். பண்டைய தமிழகத்தில் பெண்பார் புலவர்கள் வீரத்திலும் தூதுவர்களாகவும் விளங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அந்த வகையில் பொன்முடியாருடைய பாடல்கள் புறநானூற்றிலே மூன்று இடங்களில் அமைந்திருக்கின்றன. இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பனிரெண்டு ஆகிய பாடல்கள் பொன்முடியார் இயற்றிய பாடல்களாக நாம் பார்க்கிறோம். இவற்றை தவிர புறத்திரட்டில் தகடூர் யாத்திரை என்னும் நூலில் பொன்முடியார் பாடல்கள் ஒன்றிரண்டு காணப்படுகின்றன. புறநானூற்றில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல், சிற்றரசன் ஒருவனுக்கும் பேரரசன் ஒருவனுக்கும் போர் நடைபெறுகிறது. அந்த போரில் சிற்றரசனுடைய குதிரைகள் சிறப்பாக போர் புரிந்ததாகவும் பேரரசனுடைய குதிரைகள் போருக்கு அஞ்சி ஓடி ஒளிந்ததாகவும் பொன்முடியார் பாடியிருக்கிறார். நொச்சி மலர்களை அணிந்து மதிலை காத்து நிற்கின்ற குதிரை வீரனின் வீரத்தை பற்றி பாடுவதாக அமைந்த பாடல் இது. பருத்தி வேலி சீரூர் மன்னன் உளுந்துடை அதர் உண்ட ஓய்நடை புரவி கடல் மண்டு தோணியின் படை புலந்து போல நெய்மிதி அருந்திய கொய்சுவல் எருத்தின் தன்னடை மன்னன் தாருடை புரவி அணங்குடை கோட்டத்து அணங்குடை முருகன் கோட்டத்து விளங்கி நிற்கும் மகளிரைப் போல இகழ்ந்து நின்றது என்று கூறுகிறார். களம் தொடா மகளிரின் இகழ்ந்து நின்ற அவ்வே என்று சொல்கிறார். அதாவது பேரரசனுடைய குதிரைகள் நெய் சுவல் அருந்தி அழகிய பிடரி மயிரோடு இருக்கின்றன, அவை ஓடி ஒழிந்தன. ஆனால் சிற்றரசனுடைய குதிரைகள் உளுந்தின் துகள்களை உண்டு அவை சிறந்த வீரத்தோடு எப்படி கடலை கிழித்து புறப்படுகின்ற களத்தைப் போல அவை போரிலே சிறந்து விளங்கின என்பதை பொன்முடியார் அந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, காதலனை பிரிந்து வாடுகின்ற ஒரு பெண் உடல் மெலிந்து மெய் வருந்தி காணப்படுவதைப் போல அந்த காட்சியை கண்ட அவருடைய தாய் முருகனை அழைத்து வெறியாட்டு நடத்துவதாக ஒரு சங்ககால மரபு இருந்தது, அதையும் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது அந்த குதிரை நின்றதற்கு ஒரு அழகான உவமையை தருகிறார். எப்படி மாதவிலக்கான பெண்கள் கோவிலுக்கு வெளியே நின்று அந்த இறை வழிபாட்டை செய்வார்களோ அப்படி இந்த குதிரை அஞ்சி ஓடியது என்பதை மிக அழகாக அந்த பெண்பாற் புலவர் குறிப்பிடுகிறார். மற்றொரு பாடல், இரண்டு வேந்தர்களிடையே போர் மூழ்கிறது. அந்த போரில் முந்தைய நாளில் போரிட்டு இறந்த வீரனுடைய மகன் ஒருவன் ஈடுபடுகிறான். பல யானைகளை கொன்றான். மேலும் அவன் தன்னுடைய வீரத்தை செலுத்துவதாக சென்ற போது பகைவனுடைய வேல் அவனுடைய மார்பில் தங்குகிறது. அதனை பார்த்த அவருடைய தாய் அந்த மார்பில் தாங்கிய வேலையும் பொருட்படுத்தாது மேலேறி செல்கின்ற தன்னுடைய மகனை பார்த்த தாய் நினைத்து பார்க்கிறாளாம். முன்னொரு நாள் அவன் குழந்தையாக இருந்தபோது பால் கொடுக்க வந்தபோது அவன் அதை உண்ணாமல் ஓடும்போது தான் ஒரு சிறு கோலை எடுத்து அவனை வெருட்டியதாகவும் அவன் அஞ்சி ஓடியதாகவும் இருந்தான். ஆனால் அவனே இன்றைக்கு போர்க்களத்தில் தன்னுடைய மார்பில் வேலேந்திய போதும் அதனை பொருட்படுத்தாது செல்கின்ற அந்த வீரத்தை எண்ணி பார்க்கிறான் என்று அந்த பெண்பாற் புலவர் பாடுகிறார். பால் கொண்டு மடுப்பவும் உண்ணான் ஆகலின் செராது ஒச்சிய சிறுகோல் அஞ்சியுடு உயவுடு மருந்தும் மண்ணே இன்னிய புகர் நிறம் கொண்ட களிரட்டானான் முன்னால் வீழ்ந்த உறவோன் மகனே உன்னிலன் எனினும் புண்ணென்று அம்பு மானுலை அன்ன குடுமி தோல்மிசை கிடந்த புல்லனலோனே என்பது அந்த புறநானூற்று பாடல். இப்படி பொன்முடியாருடைய பாடல்களில் வீரம் கொப்புளிக்க அந்த கவிதைகள் அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதை போல அடுத்த ஒரு பாடல், அது எல்லோருக்கும் அறிந்த பாடல், பெரும்பாலானோர் அறிந்த பாடல் அது. யார் யாருக்கு என்னென்ன கடமை என்று பாடுவதாக ஒரு தாய் ஒருத்தி பாடுவதாக ஒரு பாடல். இன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்துக் கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிவுவாள் அரும் சமம் முறுக்கி களிரிருந்து பெயர்தல் காலைக்கு கடனே என்று இந்த பாடலை பொன்முடியார் பாடியிருக்கிறார். முன்னூத்தி பனிரெண்டாவது பாடல் இது. அப்போ ஒரு தாய் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய மகனை பெற்றுத் தருவது தாயினுடைய கடமை. அதை போல தந்தையினுடைய கடமை அந்த மகனை சான்றோனாகவும் வீரனாகவும் உருவாக்க வேண்டும். அவனுக்கு தேவையான படைக்கருவிகளை கொல்லன் தயாரித்து தர வேண்டும்.
நல்ல நற்பண்புகளை ஊட்டி அவனை ஒரு சிறந்த நெறியாளனாக உருவாக்க வேண்டியது வேந்தனுடைய கடமை. இப்படிப்பட்ட மகன் போர்க்களத்திலே சென்று வீரத்தோடு போரிட்டு யானைகளை கொன்று தன்னுடைய நாட்டை காப்பதுதான் அந்த மகனுடைய கடமை என்று ஒரு அருமையான பாடல். இது அனைவரும் அறிந்த பாடல். இப்படிப்பட்ட நிலையிலே அந்த தகடூர் யாத்திரை என்ற நூல், அது சேர மன்னனுடைய சிறப்பை பற்றி பாடக்கூடிய நூல். சேர மன்னனோடு சேர்ந்து நின்று அந்த போர்க்கள காட்சிகளை பார்த்த பொன்முடியார் பாடுவதாக அமைந்த பாடல்கள் பல உள்ளன. என்றாலும் ஒன்றிரண்டு மட்டும்தான் நமக்கு கிடைத்துள்ளது, முழுவதும் கிடைக்கவில்லை. தொல்காப்பிய இலக்கண நூலிலே பல மேற்கோள் பாடல்களாக பொன்முடியாருடைய பாடல்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஒரு செய்தி, அந்த தகடூர் யாத்திரை என்ற நூலிலே ஒரே ஒரு பாடல், வியத்தக்க காணுங்கால் வெண்மையில் தீர்ந்தார் வியத்தக்கதாக வியப்பர், வியத்தக்க அல்ல எனினும் தன்னுடைய அறியாதார் போல எல்லாம் வியப்பர் இனிது என்று ஒரு வெண்பாவை அந்த பாடலிலே நாம் பார்க்கிறோம். ஒரு வியக்கத்தக்க ஒரு செய்தியை, செயல்பாடுகளை பார்க்கும்போது அறிவுடையவர்கள் அதை வியப்போடு பார்ப்பதாகவும், ஒருவேளை வியக்கத்தக்கதாக இல்லை என்றாலும் கூட தன்னுடைய அறிவுத்தரத்தால் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதாக வியக்கத்தக்கதாக உள்ளது என்று கூறுவார்கள் என்று பொன்முடியார் அந்த இயல்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையிலே சங்ககால புலவர்கள், ஆண்பாற் புலவர்கள் எந்த அளவிற்கு வீரமும் பெண்மையும் சிறக்க பாடினார்களோ அப்படி பெண்பாற் புலவர்களும் பல்வேறு பாடல்களை படைத்து தந்திருக்கிறார்கள். அரசனுக்கு நல்ல அறிவுரை கூறும் அமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள். எப்படி ஒரு நல்ல அமைச்சர் அரசனுக்கு தேவையான இடங்களில் ஆலோசனை கூட்டி கூடி தேவையற்ற செயல்பாடுகளை பார்க்கும்போது இடித்துரைக்கும் அந்த ஒரு மன உறுதி கொண்டவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள், தூதுவர்களாக சென்றிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் சங்க இலக்கியங்களில் பார்க்கிறோம். அந்த வகையிலே சங்க இலக்கியத்தில் பொன்முடியாருடைய பாடல்களும் மிகச்சிறப்பானவை. அந்த பாடல்களில் அன்றைய Tamil மக்களினுடைய வீரம், அன்றைய Tamil மக்களின் சமுதாய வாழ்க்கை, அவருடைய பழக்க வழக்கங்கள், பெண்ணிய கோட்பாடுகள் இவை அனைத்தும் அவருடைய பாடல்களிலே திகழ்கின்றன. அப்படிப்பட்ட சிறப்பான பாடல்களை பாடிய பொன்முடியாரை மேலும் அறிந்து மகிழ்வோம். சங்க காலத்தில் சிறந்து விளங்கிய பெண் கல்வி இடைக்காலத்தில் மறுக்கப்பட்டிருந்த நிலையும் இருந்தது. பெண்களிடம் உள்ள கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை அவர்களிடம் கொடுங்கள், அவர்கள் நல்லுணர்வு பெற்று நாடு காக்க புறப்படுவார்கள் என்றார் தந்தை பெரியார். பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் பெண்களின் நலனுக்காகவும் உயர்வுக்காகவும் பல திட்டங்களை தீட்டி பல துறைகளிலும் பெண்கள் சாதனை படைக்க வழிவகை செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பல்வேறு துறைகளில் பெண்கள் தங்களுடைய ஆளுமைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
Tamil புதுக்கவிதை உலகில் பெண் கவிஞர்கள் பலர் ஆணாதிக்க கொடுமை, உடல் அரசியல் மற்றும் சமுதாய அவலங்களை மையப்படுத்தி தங்களுடைய உணர்வுகளை கவிதைகளாக வடித்து வருவது மகிழ்ச்சியை தருகிறது. அந்த வகையில் கவிஞர் தாமரை மிகச்சிறந்த கவிதைகளை படைத்து வருகிறார். சமூக கட்டுப்பாடுகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார். அதே போல தலித்திய பார்வைகளையும் சுகிர்தராணி போன்றோர் வெளிப்படுத்தி வருகிறார்கள். கவிஞர் சல்மா சமூக கட்டுப்பாடுகளுக்கு மட்டுமில்லாமல் தீவிரமான அரசியல் கவிதைகளையும் படைத்து வருகிறார். தாமரை அதே போல திரைப்பட பாடல்கள் வழியாகவும் பெண்களுடைய அவலங்களையும் பெண்களுடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இத்தகைய கவிஞர்கள் மேலும் உருவாக வேண்டும். பெண்மை வாழ்க என்று உலகோர் போற்ற வேண்டும். வணக்கம்.